சாம்சன் கிடைக்கலனா தோனிக்கு மாற்று இவர்தான். சிஎஸ்கே நிர்வாகம் அதிரடி முடிவு, சூப்பர் தேர்வு. சஞ்சு சாம்சன் கிடைக்கவில்லை என்றால் தோனிக்கு மாற்றாக இந்த வீரரை தேர்வு செய்ய வேண்டும் என சென்னை சூப்பர் கிங்ஸ் அணி நிர்வாகம் முடிவு செய்திருப்பதாக தகவல் வெளியாகியுள்ளது. ipl வரலாற்றில் மிகவும் வெற்றிகரமான விக்கெட் கீப்பராக மகேந்திர சிங் தோனி திகழ்ந்து வருகிறார். இவரது கேப்டன்சியில் சென்னை சூப்பர் கிங்ஸ் அணி 5 கோப்பைகளை வென்று சாதனை படைத்துள்ளது. தோனி இல்லை என்றால் சிஎஸ்கே இல்லை என்ற நிலைமைதான் இருக்கிறது. தற்போது மகேந்திர சிங் தோனிக்கு 44 வயதாக உள்ளதால் தோனியை தாண்டி சிந்திக்க வேண்டிய நிலையில் சிஎஸ்கே நிர்வாகம் இருக்கிறது. கடந்த சீசனில் 14 போட்டிகளில் வெறும் 4 வெற்றிகளை மட்டும்தான் பெற முடிந்தது. இதனால் கடைசி சில போட்டிகளில் சிஎஸ்கேவுக்கு ரசிகர்களின் ஆதரவும் குறைந்துவிட்டது. தோனிக்காக மட்டுமே கூட்டம் கூடியது. ஒருவேளை 19வது சீசனுக்கு முன் தோனி ஓய்வு அறிவித்து தோனி இல்லாமல் விளையாடி சிஎஸ்கே படுமோசமாக சொதப்பினால் சிஎஸ்கேவின் ரசிகர்களின் எண்ணிக்கை பெருமளவு குறையும். இதையெல்லாம் கருத்தில் கொண்டு தோனிக்கு மாற்றாக தரமான வீரரை தேர்வு செய்ய வேண்டிய கட்டாயத்தில் சென்னை சூப்பர் கிங்ஸ் அணி நிர்வாகம் இருக்கிறது. ipl 18வது சீசனில் மகேந்திர சிங் தோனி 13 இன்னிங்ஸ்களில் 135.17 ஸ்ட்ரைக் ரேட்டில் 196 ரன்களை அடித்தார். இதில் தலா 12 சிக்சர்கள், 12 பவுண்டரிகளும் அடங்கும். டெத் ஓவர்களில் இவரது ஸ்ட்ரைக் ரேட் 151.72 இருந்தது. இருப்பினும் அவருக்கு 44 வயதாகிவிட்டதால் 19வது சீசனின் மினி ஏலத்திற்கு முன் அவர் ஓய்வை அறிவிக்க அதிக வாய்ப்புள்ளது. சென்னை சூப்பர் கிங்ஸ் அணிக்குள் சஞ்சு சாம்சனை எப்படியாவது கொண்டு வந்துவிட வேண்டும் என்ற நோக்கில் ராஜஸ்தான் ராயல்ஸ் அணி நிர்வாகத்துடன் சிஎஸ்கே பேச்சுவார்த்தை நடத்தி வருகிறது. அவரும் ராஜஸ்தான் ராயல்ஸ் நிர்வாகத்துடன் மனக்கசப்பில் இருக்கிறாராம். 18வது சீசனுக்கான மெகா ஏலத்திற்கு முன் பட்லரை வெளியேற்றியது சாம்சனுக்கு பிடிக்கவில்லையாம். அப்போது இருந்தே மனக்கசப்பு இருக்கிறதா. தற்போது ஓபனர்கள் இடங்களை ஜெய்ஸ்வால், சூரியவன்ஷிக்கு கொடுத்து விட்டதால் அவர் வேறு அணிக்கு சென்று ஓபனராக ஆடுவதை தவிர வேறு வழியில்லை. இதனால் சாம்சனை எப்படியாவது சிஎஸ்கேவுக்குள் கொண்டு வந்துவிட வேண்டும் என தொடர் பேச்சுவார்த்தையில் இறங்கியுள்ளனர். மாற்றாக ருத்துராஜ் கெய்க்வாட்டை கேட்பதால் பேச்சுவார்த்தை தொடர்ந்து கொண்டே இருப்பதாகவும் கூறப்படுகிறது. சிஎஸ்கே தரப்பில் ஜடேஜா, அஸ்வின் போன்றவர்களை கொடுக்கவும் அதிகபட்சமாக சிவம் துபேவை கொடுக்கவும் முடிவு செய்திருப்பதாக கூறப்படுகிறது. ஒருவேளை சாம்சன் கிடைக்கவில்லை என்றால் மாற்றாக ஊர்வில் பட்டேலை விக்கெட் கீப்பராக ஆட வைக்கவும் சிஎஸ்கே நிர்வாகம் முடிவு செய்துள்ளதாம். 18வது சீசனில் கொல்கத்தா நைட் ரைடர்ஸ் அணிக்கு எதிராக வைபவ் அரோரா பந்துவீச்சை அபாரமாக எதிர்கொண்டு 11 பந்துகளில் 31 ரன்களை குவித்து அசத்தினார். அவர் சையத் முஷ்டாக் அலி T20 2024-25 தொடரில் அபாரமாக செயல்பட்டு 6 இன்னிங்ஸ்களில் 78.75 சராசரி, 229.92 ஸ்ட்ரைக் ரேட்டில் 315 ரன்களை குவித்தார். இவர் நல்ல ஃபார்மில் இருப்பதால் ஒருவேளை சாம்சன் கிடைக்கவில்லை என்றால் ஊர்வில் பட்டேலை ரெகுலர் விக்கெட் கீப்பராக விளையாட வைக்க முடிவு செய்துள்ளார்களாம்.